Hi guys, welcome back to Car for Sale Simulator. So literally நம்ம five months ஆச்சு நம்ம ஷோரூமை மெயின்டைன் பண்ணி. ஸோ அகைன் நம்ம திருப்பி நம்ம ஷோரூமை பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, வெறும் வெறும் ஷோரூம் தான் கிடக்கு. கார் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நம்ம தலைவர் மட்டும் தான் வராப்பில், குப்பாள்றாப்பில், போடுறாப்புல கரெக்டாக பண்ணுங்க. தலைவர் நல்லா இருக்கீங்களா? பார்த்து அஞ்சு மாதம் ஆச்சு, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார். நீங்க உங்களை தான் பார்க்கவே முடியல. கடந்த அந்த மாசமா நான் வந்து குப்பையை முழுக்க அலையிலே போட்டுட்டே இருக்கேன். நீங்க வருவீங்களா மாட்டீங்களா? சம்பளம் கூட எதிர்பார்க்காம இந்த வேலையை தான் திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு வழியா வந்துட்டீங்களா?
இனிமே பாருங்க, ரெகுலராக வந்துகிட்டே இருப்பேன். காசு உங்களுக்கு சம்பளம் வந்துகிட்டே இருக்கும். உங்கள் வேலையை மட்டும் கரெக்டாக பாருங்க.
கண்டிப்பா சார், பாத்துருவேன்.
சரி இருங்க, நம்ம போயிட்டு நம்மகிட்ட இப்போ காசு எவ்வளோ இருக்குது? பதினேழாயிரத்தி மூவாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா இருக்குது. இதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? இப்போ சாயந்தரம் மூணு மணி ஆயிடுச்சு. இப்போ டக்குன்னு போய் ஏதாவது நெய்பர்ஹுட்டில் போயிட்டு ஏதாவது கார் வாங்க பார்க்கலாமா? கார் மார்க்கெட் பிளேஸ் ஓப்பனில் இருக்கான். மார்க்கெட் பிளேஸ் போய் பார்க்கலாம் அங்கே என்ன இருக்குன்னு. பதினேழாயிரத்துக்கு ஏதாவது வாங்க முடியுமா? ஓகே, கார் மார்க்கெட் பிளேஸ் வந்தாச்சு. பதினேழாயிரத்துக்கு ஏதாவது வாங்குற மாதிரி ஏதாவது கார் இருக்கான்னு பார்க்கலாம். இது நல்லா அட்டி வாங்கியிருக்கே. எக்ஸ்கியூஸ் மீ மேடம், இந்த காரோட ரேட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இந்த காரோட ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி மூவாயிரத்தி இரநூறு.
இது மூவாயிரத்தி இரநூறா? என்ன மேடம் சொல்கிறீங்க?
சாரி சார், முந்நூற்றி இருபது.
She is a garage குயினா? கராஜில் தகரட்டப்பா மாதிரி நிப்பாட்டி வச்சுட்டு இது கராஜ் குயின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ரோட்டில் வந்து வித்துட்டு இருக்கானுங்க பார்த்தீங்களா? பதினாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இதை வாங்கி நம்ம எதாவது பண்ண முடியுமா? இருக்கட்டும் பார்ப்போம். இது ஒரு சாய்ஸாக வச்சிருக்கலாம். ஸோ அடுத்து இந்த கார் என்னன்னு பார்ப்போம். இந்த கார் என்ன ரேட் சொல்ல சார்? நீங்கள் என்ன சாரா மேடம் தெரியல, இது என்ன ரேட் சொல்கிறீங்க? எட்டாயிரம். பரவாயில்ல, எட்டாயிரம். ஓகே, இது இருக்கட்டும். அது பதினாலு, இது ஒரு எட்டு. இப்போ நம்ம நம்மளுடைய பதினேழுக்குள்ளே ரெண்டு கார் வந்துருச்சு. இது என்னடா காரு? இதெல்லாம் விற்றா வாங்குவோம் ஆளாம் தெரியலையே. Madam, can you know this car price please? ஐயாயிரமா? ஐயாயிரத்தி எண்ணூறு. Not bad. இந்த கார் ரேட் என்னன்னு கேட்கலாமா? இந்த கார் ஏற்கனவே நான் ஒரு தடவை வாங்கி விற்ற மாதிரி ஞாபகம் நெய்பர்ஹுட்டில். சார் மேடம்
இந்த காரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நானூற்றி பதினஞ்சு.
பதினோராயிரம். இதுவும் என்ன எல்லாமே நம்ம பதினேழுக்குள்ளேயே வருது. ஓகே மேடம், நான் திருப்பி மற்ற காரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்து என்னென்னு நான் யோசிச்சு சொல்கிறேன்.
ஓகே சார், போயிட்டு வாங்க.
இந்த கார் கலர் செம்மையாக இருக்குது. கலர் எதுக்காக போட்டிருக்கான்னு தெரிஞ்சிருச்சுங்க பார்த்தீங்களா? நல்ல டெண்டு விழுந்திருக்கு பாருங்க. இந்த பக்கம் நல்லா இருக்குது, இந்த பக்கம் நல்லா அடி வாங்கியிருக்கு. டோரு நல்லா பெண்டு எடுத்து அடித்து நெளிச்சு ஒழிச்சு கலருக்கு வேறு பிளாக் கலர் போட்டால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு போட்டிருக்காங்க. ம் madam, can I know this rate please? பதினேழாயிரத்தி ஐயாயிரத்தி சி சாரி நானே தப்பாக வாசிக்கிறேன். பதினேழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொன்று. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக இருக்குது. சரி பரவாயில்ல, இருந்தாலும் வேணாம். இதே ஒரு வண்டி தானே எனக்கு மொதல் நிற்கிது. இது இதுவும் சேம் வண்டி தானே, பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரேட் அதிகமாக இருக்குது. இந்த கார் நல்லா டேமேஜ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இதுதான் முழுசாக சுற்றி பார்க்காம பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மேடம், இந்த காரோட ரேட்டு?
இந்த காரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று. வாங்கிக்கிறீங்களா சார்?
வெல், உங்கள் ஊரில் எல்லாருமே இந்த வாய்ஸில் தான் பேசுவீங்களா?
ஆமாம் சார், இந்த வீடியோவில் இந்த ஊரில் எல்லோரும் இந்த வயசாக பேசுவாங்க.
எட்டாயிரம். ஓகே மேடம், நான் யோசிச்சுட்டு திருப்பி ரிட்டர்ன் வரேன். Thank you. இந்த காரு மேடம், இந்த காரோட ரேட்டு?
இந்த கார் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பு. கார் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎஸோட இருக்குது.
அதெல்லாம் அதெல்லாம் ஓகே மேடம். நீங்கள் ரேட்டு போட்டு என்னன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எண்ணூற்றி ஒம்போதா? இல்லை மேடம், நீங்கள் ரேட்டு சொல்ல வேணாம். நான் போயிட்டு அப்புறம் வரேன். ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, என்ன அது இது? மேடம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பது.
இந்த காரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா, இருங்க சார், நான் சொல்கிறக்குள்ள நீங்களே சொல்லிட்டா அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன்?
சரி சொல்லுங்கள் மேடம், நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள்.
ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று மட்டும் எடுத்துக்கிறீங்களா சார்?
நான் வரேன் மேடம், திருப்பி வரேன். அதை காசை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். Sorry madam. Madam அடா பாவியிலா, மணி ஏழு மணி ஆயிடுச்சா? எங்கடா டைமிங் காணா, டைமிங் காணா, ஒன்றுத்தையும் காணா. சரி ஏழு மணி ஆயிடுச்சு போல ஃப்ரெண்ட்ஸ். கடையை சாத்திட்டு போடான்ட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. ம் சுற்றி முற்றி பார்க்குறக்குள்ள கார் மார்க்கெட்டு ஹோகையா. வீட்டுக்கு போகலாமா? டேரெக்டாக வீட்டுக்கு போய் தூங்கிடுவோம். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்மளுடைய மாளிகை. தூங்குவோமா? ஒன்றும் கிளிக்கல இன்னைக்கு நம்ம. ஸோ நம்ம வந்ததே ஈவினிங் தான் வந்திருக்கோம் கடைக்கு. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ வந்து கார் மார்க்கெட் ஏதாவது ஓப்பனில் இருக்கா? ஆக்ஷன் ஆக்ஷன் சும்மா போய் அட்டன் பண்ணி பார்க்கலாமா? இருங்க, ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் ஏதோ டேர்ட்டியாக இருக்கான் என்னென்னு போய் ஆஃபீஸை பார்த்துட்டு உன் தலைவன் எங்கே வந்துட்டாப்ல இல்லையா குப்பல்றது ஒரு ஒரு வேலையை கரெக்டாக பார்க்குறாரியா. சரி அப்போ ஆக்ஷனுக்கு போயிட்டு பதினேழாயிரத்துக்கு ஆக்ஷனில் என்ன கிடைக்கும் அப்படின்னு போய் எட்டி பார்த்துட்டு வருவோம். ஆக்ஷன் எங்கே நடக்கும்? இங்கே தானே எங்கே பக்கத்தில் நடக்கும். இங்கே தான் நினைக்கிறேன். Gym simulator twenty four. ஓ இங்கே இந்த இதுக்கான கட் அவுட் வச்சிருக்காங்களா ஜிம் சிமுலேட்டருக்கு? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருக்கோம், உங்களுக்கு கண்டிப்பாக ஜிம் சிமுலேட்டர் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நம்ம புதுசாக ஒரு சீரிஸ் ஆரம்பிக்கலாம். Excuse me sir, daily ticket முந்நூறு டாலரா? என்னடா டிக்கெட்டு முந்நூறு டாலர் போட்டிருக்காங்க சார். சும்மா போய் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு வர முடியாதா? சரி கொடுங்க, என்ன வண்டி வருதுன்னு மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். இது வரைக்கும் நம்ம ஆக்ஷன் அட்டன் பண்ணல. இன்னும் நாலு நிமிஷம் இருக்கா ஆக்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கு? நாலு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ் நான் போயிட்டு நாலு நிமிஷம் கழிச்சு வரேன்.
A few minutes later.
அப்பா ஒரு வழி ஆக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன கார் ஃபர்ஸ்ட் இருக்கிறது? செவ்லெட் செவல். ஆ ஆத்தாடி மாதிரி வாங்க போறதில்ல, வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே போயிட வேண்டியதான். ஸ்டார்டிங்கே அறுபத்தி ஓராயிரமா? ஒரு எழுபது எழுபதாயிரத்துக்கு போயிருக்கு அந்த காரு. ஃபர்ஸ்ட் காரு. ரெண்டாவது என்ன காரு? என்ஜி ஃபைவ். என்ஜி ஃபைவ்னு என்ன காரு தெரியலையே. அது ஒரு முப்பத்தி ஏழாயிரம் ஸ்டார்டிங்கு. பரவாயில்ல, நம்மகிட்ட அது கூட இல்லையடா. பதினேழாயிரத்தை வச்சுக்கிட்டு என்ன லட்சணத்தில் இங்கே வந்து உட்காந்துருக்கேன்னு தெரியல. வேடிக்கை பார்க்க வந்தேன்னு மட்டும் தெரிஞ்சதுன்னா விரட்டி விட்டுருவாங்க. நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு. பிரபுதேவா ரேட் ஏற்றி விடுவாங்க. அந்த மாதிரி ரேட்டு கூட ஏற்றி விட முடியாது நம்மளால. காசு இருந்தால் தான் பைடே பண்ண முடியும். நம்ம அந்த பிரபுதேவா ஏற்றி விடுற மாதிரி ஏற்றி விட்டுக்கிட்டே போகலாம். ஏற்றி விட்டுட்டு கடைசியில் அதிகமாக எவன் சொல்கிறானா அவனை மாட்டி வாங்க வர மாதிரி மாட்டி விடலாம். ஐம்பத்தி நாலுக்கு போயிருக்கு. பரவாயில்லையே. இது என்ன காரு? மின்டு பிஸ் பிசு கவன்டா என்னமோ ஒன்று. ஆ ஸ்டார்டிங்கே எட்டாயிரமா? இப்போ பண்ணலாமா? ஆ பேசாமல் ஆக்ஷன் ஒரு காரை வாங்கிடுவோம். இருங்க நானும் கட்டுறேன். இருங்க இருங்க. டீனா ஓகே பத்தாயிரம். ஆ நான் நான் கமான் எனக்கு கொடுங்க. அவ்வளோதான். ஆக்ஷனில் நான் எடுத்துட்டேன். பத்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம அந்த கார் எடுத்துட்டோம். அதை ஏதோ ஒரு பேர் போட்டிருந்தாங்க. அந்த கார் பேர் என்னன்னு தெரியலனாலும் பரவாயில்ல, நான் அந்த கார் ஆக்ஷனில் எடுத்துட்டேன். கார் மார்க்கெட்டில் போய் நம்ம கார் வாங்க மிஸ் பண்ணாலும் நம்ம ஆக்ஷனில் வேடிக்கை பார்க்க வந்த இடத்துல நமக்கு ஒரு லட்டு லட்டு சிக்கின மாதிரி சிக்கிடுச்சு பாருங்க. இது என்னடா எத்தா மாதிரியா வண்டியா இருக்கு? கியா கர்ணா நல்லா முப்பத்தி ரெண்டாயிரம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி ஐம்பதாயிரம் போயிரும் போலயே. நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது, அவ்வளோதான் ஐம்பது. கமான் ஐம்பது ரவுண்ட் பண்ணுங்க. You found part ஏதோ வந்துச்சு. ஏதோ ஷாக் அப்சர்வர் ஏதோ கார்ல நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வந்தது. ஸோ கார் இப்போ ஆ ஓகே இந்த வந்துருச்சு. ஆ சார் போயிட்டு வரேன். கார் ஆக்ஷனில் நம்ம ஒரு கார் எடுத்திருக்கோம். ஸோ அடுத்த ஆக்ஷனில் மீட் பண்ணலாம் சார்.
ஆ போயிட்டு வாங்க சார், வாழ்த்துக்கள் கார் வாங்கினதுக்கு. மறக்காம அவங்க வியூவர்ஸ் எல்லாருக்கும் ட்ரீட் வச்சிருங்க.
அவங்க ட்ரீட் கேட்கலனாலும் நீங்கள் கேட்க வச்சிருவீங்க போலயே.
இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ க கமெண்ட் செக்ஷனில் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ட்ரீட் உண்டு. ஓகே சார், போயிட்டு வரேன். கார் பார்க்க நல்லா தாண்டா இருக்குது, பரவாயில்லையே. என்ன அழுக்காக இருக்குது, இதை கொஞ்சம் தொடச்சோம்னா நீட்டாக இருக்கும். இங்கேயே துடைக்க முடியுமா? இங்கேயே தொடச்சி எடுத்துகிட்டு போயிடுவோம் வண்டியை. இப்போ ஷோரூமில் அங்கே போகும்போது அப்படியே காரு புத்தம் புதுசாக இருக்கணும். காரை பார்த்தோன்னே அண்ணன் ஏதோ காரு புது வண்டி வாங்கிட்டு வராரா அப்படின்னு பார்க்கணும். என்னடா அது பழைய வண்டியை வாங்கிட்டு வராருன்னு பார்க்காம. அவ்வளோவா வேற எங்கேயும் அழுக்கு இருக்கா? இப்போ எப்படி இருக்குது காரு? சும்மா கும்தாவா பள்ளிச்சின்ன வெள்ளை கலரில் வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. இதெல்லாம் தொடச்சி வைக்க மாட்டாங்களா ஆக்ஷனில் வைக்கும் போது? வாங்கி நீங்களே தொடச்சிக்கோங்கடா அப்படின்னு கொடுத்துருவாங்க. என்னங்கடா காசு கொடுத்து வாங்குறோம், தொடச்சி கூட கொடுக்க மாட்டீங்களா? ஸோ ஃபியூவல் இருக்குது, டேமேஜ் பெருசாக இல்லை, டர்ட்டி பெருசாக இல்லை. ஆக்ஷனில் வாங்கும்போது எனக்கு தெரிஞ்சு பெருசாக அந்த டேமேஜ் இதெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நைன்டி ஃபோர் மாடல். ஓகே போவோம். ஏற முடியல. ஏய் ஓ இங்கிட்டு இருக்கா சீட்டு. Okay let's go. ஏன் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது? ஏய் ஓட்ட வண்டியை கொடுத்துட்டாங்களா? வண்டி ஸ்டார்ட் ஆகல. ஆ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், சாவி போடலை. இங்கிட்டு இங்கிட்டு தானே இருக்கு. ஆ வண்டி பெயிண்ட் இது மாத்திரமா? எதுவுமே மாற்ற தேவையில்லை, அப்படியே கொண்டாந்து அப்படியே விற்கிறோம். அண்ணே அண்ணே ரிவர்ஸ் பாருண்ணே, அண்ணே அண்ணே. மனுஷன் மாதிரி தான் கூப்பிட கூட காது கேட்காம அப்படி நிற்கிறாப்புல. சரி இப்படி நம்ம நம்மளே ரிவர்ஸ் பார்த்து நிப்பாட்டிடுவோம். ஆ ஹோல்டேன் ஹோல்டேன், போதும் போதும். ஏய் நில்லு நில்லு. ஆ இந்த காரை வந்து நம்ம வந்து எவ்வளோக்கு போடலாம்? எவ்வளோக்கு வாங்கினேன்? எட்டாயிரத்தி சில்லறையா? எட்டாயிரமா பத்தாயிரமா? ஒம்பதாயிரம் சம்திங் நினைக்கிறேன். ஆ இருங்க போடுவோம். மின்டு பிசு கவன்ட் மிஸ்து பிசியா இது காரு. என்ன பண்ணலாம்? White Arabian horse for sale அப்படின்னு போடுவோம். எப்படி? White Arabian horse for sale, வாங்குங்க பறந்து போங்க ஸ்லோகன் மாதிரி போட்டுருவோம். ஃபோட்டோ போடணுமா? ஐயோ நான் ஃபோட்டோ எடுக்கல. ஃபோட்டோ ஃபோட்டோ டேப்லெட்டு. ஆமாம் டேப்லெட் வாங்கணும்ல நான். ஃபோட்டோ பற்றி போட முடியாது. நான் என்ன டேப்லெட்டே வாங்கலை. ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இன்னும் அந்த டேப்லெட் கூட வாங்குறதுக்கு வக்கு இல்லை. ஆனால் காரு ஆக்ஷனில் போய் எடுத்து வந்துருக்கோம் அப்படின்னு. என்ன போட்டோம்? White Arabian horse for sale. Yes. So photo கிடையாது. பத்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போடுவோம். நான் சொல்கிறீங்க பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போடுவோம். எவனா சிக்குனானா தலையில் அவன் தலையில கட்டி விட்டுருவோம். வாங்க சார் வாங்க சார். பிக் சேல் பார்த்தீங்களா? பிக் சேல் பதினஞ்சாயிரம் ரூபா. அதை மட்டும் காரை மட்டும் வாங்கினாங்க. பார்த்து ஆஹா கடையை கடையை திறக்கல. ஆ திறந்துட்டேன். காரை மட்டும் வாங்கினாங்க ஐயாயிரம் ரூபா லாபம் நம்மளுக்கு. ஆ ஃபர்ஸ்ட் கஸ்டமர். வாங்க மேடம் வாங்க மேடம் வாங்க மேடம். கார் பாருங்க மேடம். கார் பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. சூப்பர் சூப்பர் காரு, பிரமாதமான காரு. ஆர்டிஆர் டூல அரேபியன் குதிரை என்ன வேகத்துக்கு ஓடுமோ அதே வேகத்துக்கு இந்த காரும் போகும். என்ன ரேட்டுக்கு மேடம் வாங்கிக்கிறீங்க?
நான் வந்து பார்த்தீங்கன்னா சார் ஒரு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுக்கு கொடுக்க முடியுமா?
பதிமூணாயிரத்து கிட்டத்தட்ட பதினாலாயிரம். ஆஹா கொடுக்கலாமே. ஆயிரம் ரூபா தான்டா ரேட்டு கம்மி. மேடம் நீங்கள் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. வேற யாரும் வராங்களா? வேற யாரும் வர மாட்டாங்க, டைம் ஆயிடுச்சு நினைக்கிறேன். மேடம்க்கு கொடுத்தோம். மேடம் உங்களை பார்த்தாலே இந்த காரு உங்கள் முகராசிக்கு தான் செட் ஆகும் நினைக்கிறேன். அதனால நீங்களே வாங்கிக்கோங்க. நல்லா சொல்ல வேண்டியதாக இருக்கு. டைம் எங்கடா? டைம் எங்கே ஓடுது? டைமே காணோம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே ரைட் சைடில் தானே டைம் காட்டுச்சு, இப்போ எங்கே டைம் காணோம்? ஒரு மாதிரி இருட்டிட்டு வந்துச்சா. அதான் வேற கஸ்டமர் வரதுக்குள்ள இந்த இருக்கிற கஸ்டமர் போயிட்டாங்கன்னா நம்மளுக்கு இப்போ நாலாயிரம் ரூபா லாபம். பார்த்தீங்களா? இருபதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு ரூபா சம்பாரிச்சிருக்கோம். எஸ் வந்தோம், டக்குன்னு ஒரு காரை வாங்கினோம், வித்தோம், ஐயாயிரம் ரூபா லாபம் சம்பாரிச்சோம். ஐயாயிரமா இல்லை நாலாயிரம் ரூபா லாபம் சம்பாரிச்சோம். எஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் சிமுலேட்டர் கேம்ஸ் பிடிச்ச ஆட்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நிறைய simulator games வந்து நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா மறக்காம அதே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஸோ இந்த எண்டு வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி நன்றி. அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை நான் உங்கள் ugaming. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். See you, take care, bye bye.